ஜானே தினசரி நாங்கள் நாடகத்தில் நான் அண்ணனும் இந்த மாதிரி உடைகள் காஸ்டிங் போகிறதுக்கு காரணம் என்னென்னா நத்தம் பஸ் ஸ்டாண்டில் உள்ள டிஎன் நாற்பத்தி ரெண்டு அதில் தான் இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் ஒரே மாதிரி குறுப்பு சட்டை பேண்ட்டு வேட்டி சட்டை இதெல்லாம் தர்றாங்க நத்தம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே இருக்குது டிஎன் நாற்பத்தி ரெண்டு அந்த உறவுகளுக்கு நெஞ்சானது நன்றி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் மதிப்புள்ளே அந்த காஸ்டியூம் எங்களுக்கு கொடுத்துருக்காரு அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அன்பு உறவே எல்லா தமிழ் உறவுகளும் உங்கள் திருவிழா வந்துச்சுன்னால் இளைஞர் பூரா ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போடணும்னா நத்தம் போங்க நத்தம் டிஎன் நாற்பத்தி ரெண்டு எங்கள் இருவருக்கும் நாங்கள் கேட்காமலேயே தச்சு அவராக கொரியரில் அனுப்பி விட்டவர் அந்த நல்ல மனசு நல்லா இருக்கணும் நீங்கள் எல்லாேருமே அந்த நத்தம் போங்க டிஎன் பார்ட்டி நல்ல ட்ரெஸ்ஸாக தச்சு கொடுப்பாங்க எல்லாரும் போங்க டிஎன் பா எம்கேஆர் மருதமணி தலா ஐநூத்தி ஒன்று ஐநூத்தி ஒன்று மறக்க முடியாத எங்கள் ஓட்டல் நியூ மாஸ் ராஜா தியேட்டர் எதிரபுரம் மதுரை மெயின் ரோடு துவரங்குறிச்சி புது பஸ் ஸ்டாண்ட் மேற்கு புற உணவு விடுதி துவரங்குறிச்சி நியூ மாஸ் ஓட்டல் உரிமையாளர் எம் சிக்கந்தர் பாட்ஷா சார்பாக எனக்கும் மருதமணி அண்ணனுக்கும் ரூபாய் ஐநூத்தி ஒன்று ஐநூத்தி ஒன்று அழைத்திருக்கிறார்கள் நகைச்சுவாராக அன்பு அண்ணன் மருதங்குடிய மருதமணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக போட்டு கௌரவத்துறார்கள் இங்கே பப்பனாக நடிக்கும் அன்பு அண்ணன் எம் கேர் அன்பாளையின் நிறுவனமான எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு

இன்ப நாடகத்து அமைப்பாளர் தோகங்குறிச்சி பொன்னிச்சாமி அவர்களுக்கு கருவப்படுத்துறார்கள் கூட்ட அதிகமாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருந்த தோகரங்குறிச்சி சத்தி முருகன் ஆடியோஸ் அவர்களுக்கு

நீ எல்லாம் ஆம்பளம் தயவு செஞ்சு வெளியில சொல்லிராத சொல்ல வழியா பள்ளை புடுங்கவ நைட் பன்னெண்டு மணிக்கு வந்து கதவு தட்ட போறாங்க காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி விழா குடும்பத்தின் சார்பாக அழைக்கிறார்கள் காவல்துறை அதிகாரி ஐயா வர முடியாத கூட்டம் அதிகம் எங்கள் அனைவருக்கும் பொன்னடை நிமித்துக்கு உருவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கிடந்த வணக்கம் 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 ஹலோ ஹலோ கொஞ்சம்

எங்களை எல்லாம் அவரவர் தொலைபேசிக்கு சென்று கொண்டு செல்லக்கூடிய எனது அன்பு தம்பிகள் ஒவ்வொரு பேராக சொல்லுவேன் ஒவ்வொரு பேராக சொல்லுவேன் எங்கள் பேரை சொல்லுமா அப்போ நீ ஒவ்வொரு பேராக சொல்லிப்படு ஆ இந்த மோகாரத்தை கழட்டி உணவு போடுறேன் அது எனக்கு சேர அது கொடவொடன்னு கீழே வந்துரும் ஏ சொல்கிறா அப்பா செந்துரை ராஜா செந்துறை அன்பு அலெக்ஸ் பாண்டியன் தம்பி கனி ஆ ஹ ஹ இந்த நாளை மாமா சொல்கிறேன்னா அந்த வஞ்சியை நீ சொல்லு எனக்கு நேராக இருக்கிறதா அவன் சொல்லிட்டு அங்கிட்ட சைடில் இருக்கிறதா அவன் சொல்ல அன்பு கந்தசாமி அன்பு சுப்பிரமணி அன்பு லிங்காவடி விஞ்ஞானியா ஆ அது நவிகே லிங்கேஸ்வரன் லிங்கேஸ்வரே அவர் ஓசு அந்த கப்பளிங்க நாலு வருத்துக்கு உங்கள் அஞ்சு பேர் பேர்ல யாராவது ஒரு பேர் சொல்லுங்க யாரு கந்தசாமி அந்த உட்காந்து இந்த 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 யூடியூபுக்கு கந்தசாமி அவர் சுப்பிரமணி அவர் கனேஜே அவர் பொண்ணுசாமி இது ஓசு அது கப்பலிங்க

காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு பொன்னாடி போட்டு கருவப்படுத்துறாங்க சத்தியமா மேல ஒரு கேஸ் போடலாம்னு இருக்காங்க ஏ மேல பாவம் அவரே பாவம் நீ அவரை போட்டு டார்ச்சர் பண்ற சின்ன பையல இது பாலு உணர்வு தோன்றியா ஏலே இந்த கொண்ட தொந்த கொண்டையா இல்ல வாடை கைண்ட வந்து ஒட்டி வச்சிருக்கு ஏய் கொண்டைய புடிச்சிட்டே இருக்க கொண்டைய கடிக்கு கொண்டைய மட்டும் தான புடிக்க முடியுது போய் கொண்டைய கடிக்கு ஏய் உதத்துக்கறா நான் பிறந்த

இவன் வந்து மத்த வஞ்ச மாதிரி இருக்கவே மாட்டேன் போர்வே பொத்து நல்ல குப்பர கழிச்சு படுத்துறேன் மை சொந்த மிஷன் நான் தான் ஓட்டணும் உங்க மிஷன்ல நான் உள்ள கையை விடவே மாட்டேங்க நீங்களே தச்சுக்கங்க நீங்களே எடுத்துக்கங்க நூல மட்டும் கோர்க்கட்டா அண்ணே நூலுக்கு ஒக்க கண்ணு தெரியலனா கண்ணாடி கொண்டு வரட்டா கல்யாணத்தை ராத்திரி அம்மா தூக்கம் பத்தடி சேர்ந்த வா என் ஆறு உயிரே வா இது மொதுவா இல்ல லப்பன் தகடா

உடம்பு பூரா மோந்து வாப்பேன் உனக்கு நான் கொலக்கட்டையா இருப்பேன் நான் உருட்டி உருட்டி போடுவேன் நான் உனக்கு சட்டியா இருப்பேன் நான் கலட்டி விடுவேன் நான் ஒட்டிக்கிடுவேன் அழுக்கா இருப்பேன் நான் சோப் போடுவேன்

சும்மா விடாது ஏதோ ஒரு பொம்பளை வாதுங்க பக்கத்துல என் ஆத்மா சாந்தியோட இறக்கு பட்டு இறக்கு பட்டு செய்வே எப்படி செய்வே எப்படி உண்டாலும் செய் எப்படி உண்டாலும் செய் நானு சொன்ன இருந்திருந்தா துவரம் குறிச்சு நான் வீட்டுக்கு வரும் போது நீ எங்கன்னு நிப்ப அவங்க பாத்திரம் உன் உடம்புல நான் எப்படி பண்ணுவேன் சொல்லு எப்படி பண்ணுவேன் வாயிலே வாயிலே எலி செஞ்சேன் நீ திருந்த மாட்டேன் மயிர்

அதே வாங்கி ஜாவ போறேன் மிஸ்டர் பீரோல் உங்க அத்து அவன் பாரு நாளைக்கு மாதிரி இருக்கேன் அவன் அவனை போட்டு அடிச்சு கொடுத்துற பார்த்தா ஜோ கம்பাড়தே ஹ ஆ குடி சாரடுத்து தேச்சு வச்சி கன்னத்தில் வா ஏலே என்ன வேணா தோரங்கோசில ரூம் போட்டுருங்கடாய் நான் காலையில வந்து கூட கார்ல ஏத்திப் போறேன் இந்த குடுமையடா அது எனக்கு தான்டா ப்ராப்பர்ட்டி உனக்கு காப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி எனக்கு பண்றட்டி கல்ல நகர் கோவில கண்ட இடத்தலை வந்த நடை போட்டது நெஞ்சி அதையடை போட்டது வந்த பச்சை கீழே தோழி வந்த விளையாடணும் எனக்கு பாட்டு பாட முடியல என்ன பாட்டு பாடுறது நீ அதை போட்டு பாடா படுத்துறியடா

재 <목소리나>